தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான.
மாமா.
வா அன்னக்கிளி.
சுடுகஞ்சி வச்சு பாசி பருப்பு போட்டு துவைய அரைச்சிருக்கேன் மாமா, எந்திரிச்சு சாப்பிட சொல்லுங்க.
ஆ சரிம்மா அன்னக்கிளி. எம்மா அம்மா எம்மா, இந்த அன்னக்கிளி கஞ்சி வச்சு கொண்டுட்டு வந்திருக்கா, எந்திரிச்சு சாப்பிடுமா. அம்மா எந்திரிங்கம்மா, எந்திரிச்சு ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு படுங்க. பட்டினியோட கிடக்கக்கூடாதுன்னு வைத்தியர் சொல்லியிருக்காருல்ல.
எனக்கு சாப்பாடெல்லாம் ஒன்று வேணாம்.
சாப்பிடாம என்னன்னு மருந்து சாப்பிட்றது? பச்சளை மருந்து கொடுத்துருக்காரு, சாப்பிடாமலாம் குடிக்க கூடாது. எந்திரிங்க, எந்திரிச்சு ரெண்டு வாய் சாப்பிடுங்க.
எனக்கு வேணாப்பா, எனக்கு ஒரு மாதிரி உடம்பெல்லாம் குது குதுன்னு வருது, காய்ச்சல் வர்றது மாதிரி மேலுகளெல்லாம் ஒடிக்குது.
அட்டுவாக்களி கடிச்சு பச்சளை மருந்து கொடுத்துருக்காருல்ல, அப்புறம் சாப்பிடாம கிடந்தா காய்ச்சல் வர்றது மாதிரி தான் குது குதுன்னு வருதேன். மழை பெய்யறதுக்கு அதுக்கும் தர ஈரமா இருக்கா என்ன? எந்திரிச்சு இந்த சுடுகந்தியும் துவையலையும் குடிச்சிட்டு படுங்க சித்த.
எனக்கு ஒன்று வேணாம், ஏதாவது போர்வை இருந்தா எடுத்து கொடுங்க, என்னால் முடியல, எனக்கு குது குதுன்னு வருது.
வேணான்னு சொல்றாங்களே நெகிழி.
வேணான்னு சொன்னா அப்படியே விட முடியுமா? பச்சளை மருந்து கொடுத்ததுக்கெல்லாம் சாப்பிடாம பட்டினியா கிடக்க கூடாது. ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு அந்த மருந்து குடிக்கட்டேன், அப்புறம் உடம்புல போய் சாரணுமா இல்லையா?
ஏம்மா உனக்காகத்தானே வேலை மெனக்கட்டு அன்னக்கிளி போய் செஞ்சு கொண்டுட்டு வந்திருக்கா. எந்திரிங்கம்மா, எந்திரிச்சு ரெண்டு வாய் சாப்பிடுங்க.
எனக்காக நான் செய்யுங்கன்னு உங்கள்கிட்ட வந்து சொன்னேனா என்னத்துக்கு வந்து நின்றுகிட்டு இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கியே? எனக்காக யாரும் எதுவும் பண்ண வேணாம், எனக்காக யாரும் வந்து நிக்க வேணாம் தானே சொல்றேன். என்னைய விட்டு ஒதுங்குங்க.
இப்ப யாரும் உங்க சொத்துக்கோ சோத்துக்கோ சுருட்டிட்டு போறதுக்கோ வரல, முடியாம கிடக்கலன்னு தானே பார்க்க வந்திருக்கான். அவ எல்லாத்தையும் மறந்துட்டு தானே கஞ்சி வச்சு கொண்டுட்டு வந்திருக்கா. அப்புறம் அவளுக்கு என்ன மரியாதை?
யாருக்கு நான் மரியாதையும் கொடுக்க வேணாம், யாரும் எனக்கு பணிவிடையும் பண்ண வேணாப்பு. நீங்க தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணுங்க, நான் எங்கிட்டோ கிடந்து செத்து சாகுறேன். மாமா எனக்குள்ள மூடி வைக்கிறேன், எந்திரிச்ச அப்புறமே சாப்பிட சொல்லுங்க. நான் போய் பிள்ளையில பாக்குறேன், பள்ளிக்கூடத்துல இருந்து வந்திருப்பாளுக.
அன்னக்கிளி சாப்பிட சொல்லிட்டு போமா.
அதான் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்றேன், சாப்பிடலைன்னா நான் என்ன செய்ய? நான் என்ன விஷத்தையா போட்டு வைக்க போறேன்?
நீ வேற ஏண்டி என்னத்தையும் பேசுற?
என்ன மாமா பண்ண சொல்றீங்க? உங்களுக்காகத்தானே எல்லாத்தையும் மறந்துட்டு ஓடியாந்து உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் இப்படி பேசினா என்ன அர்த்தம்? இந்தாங்க புடிங்க, புள்ளைய ஒத்தையில இருப்பாளுக, நான் போய் புள்ளையில பார்க்கணும்.
அன்னக்கிளி அன்னக்கிளி.
என்ன மாமா சொல்லுங்க.
என்னடா முடியாத நேரத்துல இப்படி வந்துட்டு அப்புறம் விட்டுட்டு போனா எப்படிம்மா? ஒன்றும் வராம இருந்திருக்கணும், வந்துட்டு இப்படி போனா நல்லாவா இருக்கு?
வேற என்ன மாமா பண்ண சொல்றீங்க? நான் என்ன ஊர் ஆளுக மாதிரி ஓரமா நின்று ஒதுங்கி பார்த்துட்டா போனேன்? சரிதான், அவளும் வீட்டுல இல்லாம போயிட்டா, இவங்களும் இப்படி முடியாம கிடக்காக, நம்ம தான் வந்து பார்த்தாகணுமேங்கிறதுக்காண்டி தானே எல்லாத்தையும் பக்குவாடு பண்ணி செஞ்சு கொண்டுட்டு வந்து கொடுத்துருக்கேன். அப்புறம் சுட சுட எடுத்து குடிங்கன்னா என் கையால சாப்பிட வரட்டுக்கு உரம் பார்த்துக்கிட்டு தானே இப்படி கிடக்காக.
அன்னக்கிளி அப்படிலாம் இருக்காது.
வாருங்க மாமா, நான் ஒன்றும் முறைச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ஒன்றும் சொல்லலை. நான் எப்படி பார்த்தா நான் தான் கோவப்படணும். நம்மளை எம்பிட்டு எம்பிட்டு பாடுபடுத்தினவங்களுக்காக நான் இறங்கி இறங்கி வந்தா அவங்க இப்படி நடந்துக்கிட்டா அப்ப நான் என்னத்துல இறங்கி போறது? உங்களுக்காண்டி தான் மாமா பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் பாட்டுக்கு எங்கிட்டோ கிடக்கட்டுமேனு போய் இருக்க தெரியாது. வேற ஒருத்தியா இருந்தா அந்த வீட்டு படிவாசம் மிதிக்க மாட்டா தெரியுமா?
சரிடி, வந்தாச்சு பார்த்தாச்சு. அப்ப என்ன பண்ண சொல்ற? பார்க்க வேண்டியதுக்கு பார்த்து தானே ஆகணும்.
பார்க்க வேண்டியதுக்கு பார்த்து தான் ஆகணுங்கிறதுனால தான் எல்லாத்தையும் மறந்துட்டு ரோசங்கிட்டு போய் உளுத்துட்டு வந்து நிக்கிறேன் தெரியுமா? ஆனாலும் என்னைய மேலும் மேலும் போட்டு பார்த்தா நான் என்ன செய்ய முடியும்? நானும் பார்க்கறேன், வந்ததுல இருந்து மூஞ்சி தூக்கி அங்கிட்டு திருப்புறது இங்கிட்டு திருப்புறது, மொட்டைக்காரிட்டு அதையும் இதையும் பேசுறத. அந்த ஐத்தை வந்து அம்புடுத்துறோன்னு சொல்றாங்கல்ல, எதையாவது எடுத்து சரிதானே கேட்டுட்டு போறாங்களா பாருங்க. அப்ப மேற்கொண்டு இப்படி நடந்துக்கிட்டா நான் என்னத்தை பண்ண சொல்றீங்க? முடிஞ்சா சாப்பிட சொல்லுங்க, இல்லைன்னா யார்ட்டையாவது வாங்கி சாப்பிட சொல்லுங்க, இல்லைன்னா கடையில வாங்கி கொடுங்க. என்னால இனிமே பண்ண முடியாது.
இப்படி பேசுனா எப்படிடி?
வேலை மெனக்கட்டு செஞ்சு வச்சிருக்கேன். சாப்பிட்டா அடுத்த வேலைக்கு என்னத்தையும் செஞ்சு கொடுப்பேன். இல்லைன்னா நீங்களாச்சும் உங்க அம்மாவாச்சு. என்னங்க, உங்களுக்கு பிடிச்ச பொங்கல் சாம்பாரும் உளுந்த வடையும் பண்ணியிருக்கேன், வந்து சாப்பிடுங்க.
உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? நான் எங்கேயும் வெளியில கிளம்பும் போது என் முன்னாடி வந்து நிக்காதன்னு பலமுறை சொல்லியிருக்கேன்ல.
ஏங்க இப்படி பேசுறீங்க? அந்த அளவுக்கு நான் துரதிருஷ்டசாலி ஆயிட்டேனா?
எத்த பிள்ளையே நல்லா இருக்க கூடாதுன்னு அவ கல்யாணத்துல அவ்வளவு பெரிய கலாட்டா பண்ணவனி நீ நான் நல்லா இருக்கணும்னு நினைக்க போறியா என்ன?
ஜீவாவுக்கு கல்யாணம் ஆகி முழுசா 3 மாசம் ஆயிடுச்சு. இன்னமும் அதையே சொல்லி குத்தி காட்டிக்கிட்டு இருந்தா என்னங்க அர்த்தம்?
உன் மூஞ்சிலேயே முழிக்க பிடிக்கலன்னு அர்த்தம்.
என்னங்க?
ஒத்த புள்ள ஆம்பளை புள்ளைய ஓவியமா பெத்து வளர்த்து அவனுக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணி அவன் சந்தோஷமா வாழணும், அந்த அழகை பார்த்து நான் ரசிக்கணும், என் பேரன் பேத்திங்களோட நான் கொஞ்சி விளையாடணும்னு கனவு கண்டுட்டு இருந்தது எல்லாத்தையும் மொத்தமா குலைச்சிட்டல. என் புள்ளைய என்கிட்ட இருந்து வேறோட புடுங்கிட்டில. உன்னை நான் என்னைக்குமே மன்னிக்க மாட்டேன்டி. நான் சாகுற வரைக்கும் நீ என் மூஞ்சிலேயே முழிக்க கூடாது.
ஐயோ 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 ஐயோ, தப்பு தான் தப்பு தான், நான் பண்ணினது எல்லாம் தப்பு தான். எங்க அம்மாவோட சேர்ந்துக்கிட்டு நான் புத்தி கெட்டு போய் இப்படி பண்ணிட்டேன். அதுக்காக எனக்கு மன்னிப்பே கிடையாதுன்னா என்னங்க அர்த்தம்? உங்களையும் ஜீவாவையும் விட்டா எனக்கு வேற யாருங்க இருக்கா?
என்னடி நடிக்கிறியா? உன் நடிப்பெல்லாம் நம்பி நம்பி ஏமாந்தி என் புள்ள வாழ்க்கையை வீணாக்குனதை தவிர நான் வேற என்னடி பாவம் பண்ணேன்? எதுக்குடி எங்களை இப்படி தண்டிச்ச?
நான் புத்தி கெட்டு போய் அப்படி பண்ணிட்டேங்க. நான் பண்ணினது தப்பு தான், துரோகம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஏதோ நேரம் காலம் எங்க அம்மா கூட சேர்ந்து நான் புத்தி கெட்டு போய் அப்படியெல்லாம் நடந்துக்கிட்டேன். அதுக்காக எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனை வேண்டாங்க. என்கிட்ட தயவு செஞ்சு எப்போதும் போல பேசுங்க, என் கையால சாப்பிடுங்க. இது எனக்கு ரொம்ப கொடுமையா இருக்கு.
அந்த பாசம்னா என்னன்னே தெரியாத உனக்கேண்டி கொடுமையா இருக்கு? என் புள்ளைய பிரிஞ்சிருக்கிற ஒவ்வொரு நாளும் நான் தாண்டி வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கேன். முதல்ல தள்ளுங்கிட்டு எங்கேயும் கிளம்பும் போது இன்னொரு தடவை என் முன்னாடி வந்து நிக்காத. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங்கா இருக்கணும்.
என்னங்க? சம்மந்தி எங்கேயோ வெளியே கிளம்பிட்டார் போலயே. சம்மந்தி, சம்மந்தி.
சம்மந்தி அம்மா நீங்களா? என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? சொல்லியிருந்தா நானே வந்திருப்பனே.
ஏன் சம்மந்தி, நாங்கெல்லாம் வீட்டுக்கு வரக்கூடாதா?
ஐயோ, நான் அப்படி சொல்லல. திடீர்னு வந்திருக்கீங்களே, எதுவும் வேலையா இருந்தா நானே வந்திருப்பனேன்னு கேட்டேன். வாங்க உள்ள வாங்க.
நேர்ல பார்த்து ஒரு நல்ல செய்தி சொல்லிட்டு போலாமேன்னு வந்தேன். அதனாலதான் சொல்லாம கொள்ளாம ஓடியாந்தாச்சு.
வாங்க வாங்க உள்ள வாங்க.
அம்மா இருக்காங்கல்ல வீட்டுல?
இருக்கா, வாங்க.
சீவா அம்மா வீட்டில் இருந்தா கூப்பிடுங்களேன்.
முதல்ல நீங்க வந்து உட்காருங்க, வாங்க. என்ன சாப்பிடுறீங்க? திடீர்னு வந்து நிக்கவும் என்ன பண்றதுனே தெரியல. டீ, காஃபி, கூல் ட்ரிங்க்ஸ் ஏதாவது சாப்பிடுறீங்களா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம்ப்பா. என்னத்துக்கு பதட்டப்படுறிய? நம்ம வீடு தானே, இருக்கட்டும் விடுங்க.
மொத மொதன்னு கல்யாணத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, எதுவும் சாப்பிடாம போனா நல்லா இருக்காது. இருங்க, நான் போய் டீ காஃபி ஏதாவது போட்டு எடுத்துட்டு வரேன்.
அப்ப சீவா அம்மா வீட்டில் இல்லைங்களோ?
இருக்கா இருக்கா, அவ இந்த வீட்டை விட்டு எங்க போறா? நான் தான் அவகிட்ட பேசுறது இல்ல.
என்னப்பா சொல்றிய? கட்டுன ஒண்டாட்டிட்ட 3 மாசமா ஒரே வீட்டில் இருந்துகிட்டு பேசாம இருக்கீங்களா? இதெல்லாம் பாவம் இல்லையா?
நம்ம ஜீவ அம்சாக்கு பண்ணினதை விட இது ஒன்றும் பெரிய பாவம் இல்லக்கா. விடுங்க, அவளை பத்தி எதுக்கு பேசிக்கிட்டு?
என்னங்க வெளியில போனீங்க, திரும்பி வந்திருக்கீங்க? வாங்க சம்மந்தி அம்மா, வணக்கம். வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சம்மந்தி, நீங்க எப்படி இருக்கீங்க? இருக்கேன், ஏதோ உயிரோட இருக்கேன். இப்பத்தான் எல்லா விவரத்தையும் தம்பி சொல்லுச்சு. 3 மாசமா 2 பேரும் பேசிக்கிறதே இல்லையாம்ல. என் தலையெழுத்து, இந்த வயசுல என் புள்ள புருஷன் எல்லாரையும் பிரிஞ்சிருக்கணும்னு அனுபவிக்கிறேன். என்ன பண்றது?
ஏய், நடிக்காம போடி உள்ள. வந்து நின்றுகிட்டு சீன் காட்டிட்டு இருக்கியா?
ஐயோ தம்பி, ஏன் இப்படி பேசுறிய?
அக்கா, இந்த விஷப்பூச்சியோட கேரக்டர் தெரிஞ்சும் அவ கூட நமக்கு என்னக்கா பேச்சு? அம்சா ஜீவா வாழ்க்கையை கெடுத்த பாவிக்காவ.
அப்படிலாம் சொல்லாதியே தம்பி. பெத்த உள்ள நல்லா இருக்க கூடாதுன்னு எந்த தாயாவது நினைப்பாளா? ஏதோ அவங்க சூழ்நிலை அப்படி ஆயிருச்சு. அதுக்காக காலம்புறம் ஒதுக்கி வச்சு வேடிக்கை வைக்கிறது நல்லா இருக்குங்களா?
சம்மந்திமா, எதுக்கு தேவையில்லாம கண்டவளை பத்தி பேசி நேரத்தை வீணாக்கிக்கிட்டு? நீங்க இருங்க, நான் போய் டீ காஃபி ஏதாவது போட்டு எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்று வேணாம்ப்பா, நான் அப்புறமே சாப்பிட்டுக்கிறேன். உங்க 2 பேர்ட்டையும் ஒரு நல்ல செய்தி சொல்லிட்டு போலாமேன்னு தான் வந்தேன். நல்ல செய்தினா அம்சா? இல்லப்பா இல்லப்பா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவங்க ஒன்றுக்கு ஒன்று வேலைக்கு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு திரியிறாங்கல்ல, அதனால அந்த பஞ்சியை பேச வரல. நம்ம அம்சாவுக்கு தாலி பிரித்து கோர்க்கணும். கல்யாணம் தான் 4 பேர் ஆசீர்வாதம் பண்ணாம 4 மனுஷ மக்க பார்க்காம 4 செவத்துக்குள்ளே எங்கிட்டோ நடந்து முடிஞ்சிருச்சு. அதான் நம்ம தாலி பெருக்கிறதையாவது 10 பேரை கூப்பிட்டு 10 பெரியவங்க ஆசீர்வாதத்தோட தாலி விரிச்சு கட்டலாமேன்னு பார்க்குறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு?
ரொம்ப நல்ல விஷயம்க்கா. என்னைக்கு ஃபங்க்ஷன் வச்சிருக்கீங்க?
முறைப்படி தாலி பிரித்து கட்டுற ஃபங்க்ஷனை நம்ம வீட்டில் தான் வைக்கணும். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை 2 பேரும் பிரிஞ்சிருக்கீங்க. அதனால் ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுக்காம பொது இடமான கோயிலில் வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் என்ன கருத்து சொல்றீங்கன்னு கேட்டுக்கிட்டா அதுக்கேற்றது மாதிரி மாற்றிக்கிறலாம்.
எத்தனாம் தேதி சொன்னீங்க?
ஆடி 28 ஆடி பெருக்கு வருது இல்லப்பு, அன்னைக்கு வச்சுக்கிறலான்னு பார்க்குறேன். ஜோசியர்த்தையும் கேட்டாச்சு. நாள் அன்னைக்கு நல்லா இருக்கு, அன்னைக்கே தாலி விரிச்சு கோர்த்தரலான்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கு சம்மதம்னா அன்னைக்கே வச்சுக்கிருவோம், இல்லைன்னா வேலை இருக்குன்னா இன்னொரு நாள் மாற்றிக்கிருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயோ, அதெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க. ஆடி 28 ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம், அன்னைக்கே நல்ல நாள் தானே.
ஆமாப்பு, 18ஆம் பேருக்கு 28ஆம் பேருக்கெல்லாம் நூல் பெருக்கி போடுறது வாஸ்தவம் தான். நம்ம அன்னைக்கே வச்சுக்கிருவோம். சம்மந்தியம்மா, நீங்கள் என்ன சொல்றீங்க?
நான் சொல்ல என்னங்க இருக்கு, சந்தோஷமா பண்ணுங்க. என்ன என் பிள்ளைய பார்க்குற பாக்கியம் தான் எனக்கு கிடைக்காது. அதை நினைச்சா தான் கொஞ்சம் கவலையா இருக்கு.
நட்டிக்காதடி.
ஏமா அப்படி சொல்றியே? எறும்பு ஊற கள்ளம் தேயும்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க? ஐயாவாது ஒன்றுக்கு 4 வாட்டி வந்து தம்பியை வீட்டில் பார்த்துட்டு போயிருக்காரு. நீங்கள் ஒரு தடவை கூட உங்கள் பிள்ளைய அதுக்கப்புறம் வந்து பார்க்கவே இல்லையே. அப்போ அவருக்கும் வருத்தம் இருக்கத்தானே செய்யும். நான் வந்தால் மட்டும் என்கிட்ட பேசவா போகிறான்? எதுக்கு அவன் முன்னாடி முன்னாடி வந்து நின்று அவன் கோவத்தை தூண்டணும்னு தான் நான் வர்றதே கிடையாது. ஆனால் என் பிள்ளைய பார்க்காம ஒவ்வொரு நாளும் நான் இத்து கருகிக்கிட்டு இருக்கேன். என் கவலை யாருக்கும் புரிய மாட்டேங்குது. எனக்கு புரியுது சமந்தி, ஒரு பொண்ணா ஒரு பிள்ளைய பெத்தவளா உங்களோட வேதனை எப்படி இருக்குங்கிறது எனக்கு புரியுது. நான் இல்லைன்னு சொல்லலை. இறந்ததெல்லாம் நடந்து போச்சு. இனிமே அதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்? ரெண்டு பேரும் சந்தோஷமா வந்து நின்று பிள்ளையில ஆசீர்வாதம் பண்ணி தாலி பிரிச்சு கோர்க்கறதுல கலந்துக்கிறங்க.
சமந்திமா, நீங்க எதுக்கு இதுக்காக இவ்வளவு தூரம் வரணும்? அங்க உள்ள நாலு நல்ல பெரியவங்களை வச்சு பண்ணிருக்கலாம்ல. எங்களை கூப்பிடணும்னு எந்த அவசியமும் இல்லையே.
நாலு பெரியவளை வச்சு பண்றதெல்லாம் ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. ஆனா அதையும் தாண்டி நீங்க வந்து நிக்கிறதுல தானே தம்பிகளுக்கு பெருமை. என் பெத்தவங்க எனக்காக வந்து நின்றாகன்னு எல்லா இடத்துலையும் அது மாறுதட்டி சொல்லும்ல. நீங்க ஒதுங்கியே இருந்தா எப்படிப்பு?
ஃபங்க்ஷன் எத்தனை மணிக்கு?
நாளை மறுநாள் ஆடி 28 அன்னைக்கு நாலு நல்ல நாளாக இருக்கு. காலையில் 9 to 10:30 நூல் பெருக்கி போட்டலான்னு ஜோசியர் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, வந்துருவியல்ல?
என் பிள்ளைக்கு நான் வராமலா? அதெல்லாம் நான் வந்துருவேன்க்கா.
சம்மந்திம்மா, நான் வந்தா ஜீவா அதை பற்றி எல்லாம் எதையும் யோசிக்கக்கூடாது. நீங்கள் வாட்டுக்கு வாங்க, நீங்கள் வாட்டுக்கு இருங்க, நீங்கள் வாட்டுக்கு போங்க. அது உங்கள் வீடு மாதிரி. ஜீவா தம்பி என்ன சொல்ல போகுது? அப்படியே என்னமும் சொல்லுச்சுன்னா நாங்கள் பார்த்துக்கிறோம். சரிங்க, அப்போ நான் கண்டிப்பாக என் மருமக ஃபங்க்ஷனுக்கு வருவேன். எனக்கு நீங்கள் மருமகன்னு வாய் நிறைய சொன்னதே மனசு நிறைஞ்சு போச்சுமா. என்னைக்கு இந்த சந்தோஷமும் நிம்மதியும் இந்த குடும்பத்தில் நிலைச்சிருக்கணும். கூடிய சீக்கிரம் ஆத்தாவும் பிள்ளையும் ஒன்று சேரணும். அது மட்டும்தான் இந்த ஆண்டவங்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். மேடம், இந்த கலர் ஓகேவா மேடம்? கிளாத் ஓகேவா தான் இருக்கு. அம்மா, பிரைஸ் என்ன? இந்த சாரி 10,000 வருது மேடம். ஓ, 10,000 தானா? அதான் குவாலிட்டி அதுக்கேற்ற மாதிரி இருக்கு. ஒரு 20க்கு மேலே எடுத்து போடுறீங்களா? Sure ma'am, 1 minute wait பண்ணுங்க. சிஸ்டர், அந்த எல்லோக்கு கீழே உள்ள பிங்க் எடுங்க. இந்த பிங்கா மேம்? மேல மேல அந்த பிங்க் எடுங்க, அந்த பிங்க் எடுங்க. மேம், இந்த சாரியா மேம்? ஆ, இதே தான். இந்த பிங்க் நல்லா இருக்கே. இதோட பிரைஸ் என்ன வரும்? இது நீங்க கேட்ட ரேஞ்சுக்கு வரும் மேம். 22,000 சாரி வரும். பிளவுஸ் நீங்க தனியா போட்டாலும் பரவாயில்ல, சாரியில இருக்கிறதையே கட்டினாலும் பரவாயில்ல. கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்துருப்பாங்க மேம். சாரி ஃபுல்லாவே இதே மாதிரி ஃபிளாரல் அண்ட் லீஃப் டிசைன் வரும். உங்களுக்கு நல்லா எடுப்பா இருக்கும் மேம். ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? சாரி நல்லா தான் இருக்கு. ஆனா கிரீன் காம்பினேஷன் தான் எனக்கு கொஞ்சம் பிடிக்கல. பிங்க் வித் கோல்டன் காம்பினேஷன்ல ஏதாவது இருக்கான்னு காட்டுறீங்களா?
ஏன் மேம், நான் இருக்கிறத காட்டுறேன், நீங்க என்னன்னு பார்த்து எடுத்துக்கோங்க. மேம், பிங்க் தான் வேணுமா இல்ல வேற கலர் பார்க்கலாமா மேம்? ஐயோ, பிங்க் தானேன்னு ஒன்றும் இல்லை, இந்த சாரி நல்லா இருந்துச்சுன்னு எடுக்க சொன்னேன். கிரீனை தவிர வேற என்ன வேணா காட்டுங்க, ஏன்னா எனக்கு கிரீன் கலர்ல நிறைய புடவை இருக்கு. ஏன் மேம், ஷியர், நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, நீங்க பொறுமையா பாருங்க. பார்டர் கொஞ்சம் நல்லா பெருசா வச்சு எடுங்க, அப்பதான் ஃபங்க்ஷனுக்கு கொஞ்சம் அழகா எடுத்து கொடுக்கும். ஏன் மேம்? ஆ சிஸ்டர், அந்த கீழ் கீழ் செல்ஃப்ல ரெண்டாவதா இருக்கு பாருங்க, அதை எடுங்க. ஆ மேம், அந்த செல்ஃப்ல உள்ளதெல்லாம் கொஞ்சம் அப்படியே எடுங்க பார்க்கலாம். ஓகே மேம், இதோ வரேன். மேம் பாருங்க மேம். வாவ், இந்த டிசைன்ஸ் எல்லாம் கூட நல்லா இருக்கே. மேம், ஃபங்க்ஷனுக்கு கட்டணும்னு சொல்றீங்க, இது நல்லா கிராண்டா இருக்கும் மேம். பெரிய பார்டராகவும் வந்திருக்கும். நீங்க கேட்ட ரேட்டை விட ஒரு 3000 4000 கூட இருக்கும். பட் நல்லா இருக்கும் மேம், கட்டிக்கிறதுக்கும் சாஃப்டா உடம்புல இருக்கிறதே தெரியாது. அந்த மொட மொட சாரி மாதிரி இருக்காது மேம். நல்லா நீட்டா ஃப்ளீட் எடுத்து சூப்பரா கட்டலாம். ஓ, சாஃப்ட் சில்க் மாதிரியா இல்ல எப்படி? நோ மேம், பியூர் பட்டு சாரி தான். ஓ சரி சரிங்க. எதுலையுமே கிரீன் கலர் பார்டர் இல்லைல? நோ மேம், உங்களுக்காக பார்த்து தான் எடுத்திருக்கேன். இதுல எந்த சாரிலையும் கிரீன் கலர் வராது. நோ ப்ராப்ளம், நீங்க பார்த்து செலக்ட் பண்ணுங்க. ஆ, அந்த சில்வர் கலர் சாரி எவ்வளோ? ஃபர்ஸ்ட் இருக்குல்ல, இதுவா மேம்? ஆ அதான் அதான் ஃபர்ஸ்ட் சாரி, அந்த பிரவுன் கலர் பார்டர். இது 26,000 மேம், 26,000 ரூபாய் வருது. 26,000மா? சரி ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்து உள்ள ஒயலட் கலர், இந்த violet colour saree 24,000 ma'am, 24,000 வருது. ஓ ஓகே ஓகே, அப்போ இது எல்லாமே அந்த ரேஞ்ச் தான் போல் இருக்கு. ஆ ஆமாங்க மேம். நீங்கள் மொத்தமாக எடுத்துக்கிறீங்களா இல்லை ஒரு சாரி மட்டும் வேணுமா மேம்? எனக்கு, எங்கள் அம்மாவுக்கு, என் சித்தப்பா பொண்ணுக்குன்னு ஒரு 5 பேருக்கு எடுக்க வேண்டியது இருக்கு. நான் இந்த பட்டு சாரி 5யுமே எடுத்துக்கிறேன். அந்த சில்வர் கலரை மட்டும் தனியாக வச்சிருங்க, மீத நாளையும் ஒன்றா பேக் பண்ணிடுங்க. Okay okay ma'am, but rate எல்லாமே ஒரே ரேட் வராது மேம். 1000 2000 கொஞ்சம் கூட குறைய வரும். It's okay, அதனால ஒன்றும் இல்லை. நீங்கள் பேக் பண்ணுங்க. அந்த சில்வர் கலர் எனக்கு, அதை மட்டும் தனியாக வச்சுட்டு மற்றதெல்லாம் தனித்தனியாக பேக் பண்ணிடுங்க. ஓகே மேம், வேற ஏதாவது பார்க்குறீங்களா? இந்த அன்னைக்கு வேற புடவை எடுக்கணுமே. சிஸ்டர், காட்டன் புடவையில கொஞ்சம் காஸ்ட்லியாக 600 700 ரூபாய்க்கு எடுத்து போடுறீங்களா? காட்டன்ல ஓகே மேம், நம்ம கிட்ட இருக்கு. ஒரு நிமிஷம். ரொம்ப ரேட்டு போயிடாதீங்க, 500க்கு மேல 1000க்கு உள்ள அந்த ரேஞ்சில் எடுத்து காட்டுங்க. ஆ okay ma'am. Ma'am cotton saree எல்லாம் இதில் தான் இருக்கு. நீங்க கலர் சொன்னீங்கன்னா சூஸ் பண்ணிடலாம். பட்டிக்காட்டில் உள்ளவளுங்க தான், கலர் எதை கொடுத்தாலும் கட்டிப்பாளுங்க. சும்மா ஏதாவது ஒரு 2-3 கலர் எடுங்க, பார்த்து எடுத்துக்கலாம். மேம், இந்த மாதிரி காட்டன் ஓகேவான்னு பாருங்க. இப்போ வந்து நியூ மாடல் மேம், நல்லா ஃபேட்டா உள்ளவங்களுக்கு கூட பிளவுஸ் கரெக்டா இருக்கும். ஓ, நல்ல குண்டா இருக்கிறவங்க கூட கட்டலாமா? ஏன் மேம், நல்லா குண்டா இருக்கிறவங்களுக்கு கூட சாரியில உள்ள பிளவுஸ் பத்துன்னு சொல்றேன். கிட்டத்தட்ட 1.25 மீட்டர் வரைக்கும் பிளவுஸ் இருக்கும். தாராளமா கட்டிக்கலாம் மேம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. Okay okay. அந்த ரெட் கலர் சாரி ரேட் என்ன? இந்த ரெண்டுமே ஒரே ரேட்டு தான் மேம், 750 ரூபாய் வருது. 750? சரி ஓகே. அந்த ரெட்டுக்கு பிளவுஸ் பிளாக் கலர்ல இருக்கு, அதனால ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு வந்து பிளாக் கலர்ல நிக்க வேண்டாம். இந்த pink with ink blue colour நல்லா தான் இருக்கு. இந்த சாரியை பேக் பண்ணி தனியா வச்சிருங்க. ஆ okay ma'am.
Soumya.
சிஸ்டர், நீங்க இந்த சாரியை பேக் பண்ணுங்க, நான் அந்த வந்துடுறேன். ஆ okay ma'am. என்னங்க, ஒரு வழியா ஷர்ட் எல்லாம் செலக்ட் பண்ணியாச்சா இல்லையா? பொண்ணுங்களுக்கு கூட சீக்கிரம் எடுத்துடலாம் போல, இவ்வளோ லேட் பண்ணிட்டு இருக்கீங்க.
எனக்கு, ரோஹித்துக்கு, அப்பாவுக்கு, அன்னக்கிளி வீட்டுக்காருக்குன்னு எல்லாருக்கும் எடுக்கணும்ல, டைம் ஆகும்ல. ஆமா, நீ புடவை எடுத்துட்டியா?
ம், செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க, நீங்க வந்து பாக்குறீங்களா?
எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்ல. ரோஹித்துக்கு இந்த ஷர்ட் ஓகேவான்னு பார்த்து சொல்லு.
ஐயோ, அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் கிரீனை விட்டா ஒரு ஒண்ணுமே தெரியாதா? எப்ப பார்த்தாலும் கிரீனையே எடுக்கிறீங்க.
ரோஹித் இந்த கலர்ல தான் சௌமியா ட்ரெஸ் கேட்டிருக்கான். நீ அவனுக்கு சைஸ் ஓகேவா இல்ல கிளாத் எல்லாம் ஓகேவான்னு பாத்துக்கோ. அப்புறம் அங்க வந்து என் பிள்ளைக்கு இப்படி எடுத்துட்டீங்கன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருப்ப.
நல்லா தான் இருக்கு. கொஞ்சம் கோட் மாடல்ல எடுத்தா நீட்டா இருக்கும்ல, ஃபங்க்ஷனுக்கு போடுறது. கடை திறப்பு விழாக்கு ஸ்மார்ட்டா வந்து நிக்க வேணாமா?
கோட் என்ன போட்டுக்கிட்டு கல்யாணத்துக்கு வந்து நிக்க போறான்? கடை ஓப்பனிங் தானே. இந்த மாதிரி ஷர்ட்னா இன்னொரு தடவை போட்டுக்கறலாம். கோட்டெல்லாம் எடுத்தா வேஸ்ட் ஆயிடும். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் தானே.
என்னங்க பேசுறீங்க? ஒரு நாள் நாளும் நம்ம பிள்ளை எவ்வளோ பெரிய கடைக்கு ஓனர் ஆக போறான். அப்பேற்பட்டவனை போய் சிம்பிளா அந்த மாதிரி சட்டை போட்டுட்டு வந்து நிக்க சொல்றீங்களா? ஒரு நாள் செலவு பண்ணாலும் பரவாயில்ல, அவனுக்கு கோட் சூட்டே எடுங்க.
சௌமியா, கோட் சூட்டுன்னு போயிட்டோம்னா 30,000-40,000 வந்து நிக்கும். எதுக்கு தேவையில்லாம தெண்ட செலவு ஒரு நாளுக்கு? ஷர்ட்னா அவன் எப்போதும் யூஸ்வலா போட்டுப்பான்ல.
ஐயோ, உங்களுக்கு அதெல்லாம் சொன்னா புரியாது. உங்க ட்ரெஸ்ஸில் வேணா காம்ப்ரமைஸ் ஆயிக்கோங்க. ரோஹித் ட்ரெஸ்ல எல்லாம் காம்ப்ரமைஸே கிடையாது. அவனுக்கு இந்த மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணணும்னா அந்த மாதிரி தான் போட்டுட்டு வந்து நிக்கணும். அவன் ஸ்மார்ட்டா இருக்க வேண்டாமா? அவன் எவ்வளவு பெரிய கடைக்கு ஓனராக போறான், சாதாரணமா பேசிட்டு இருக்கீங்க. ஒரு நாள் நம்ம பிள்ளைக்காக செலவு பண்றதுல என்ன தப்பு இருக்கு?
இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு சௌமியா. கடன் வாங்கி செலவு பண்றோம், இதுக்கு இவ்ளோ காஸ்ட்லியா வேணுமா?
நான் வேணும்னா புடவை எடுக்காம இருக்கேங்க. ஏன் செலவுல வேணும்னா குறைச்சுக்கோங்க. ரோஹித் விஷயத்துல எல்லாம் காம்ப்ரமைஸே கிடையாது. அவனுக்கு கோட் ஷூட் தான் எடுக்கணும்.
சரி விடு, என்னைக்குதான் என் பேச்ச கேட்ட இன்னைக்கு கேட்க போற? என்னவோ பண்ணு. தேவையில்லாம கடன் பட்டு வாங்க வேணாம்னு சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற.
அதுக்காக நம்ம பிள்ளை இந்த மாதிரி மட்டமான சட்டையை போட்டுட்டு வந்து கடை ஓப்பன் நிக்க முடியுமா?
இது ஒண்ணும் மட்டமான சட்டை இல்ல சௌமியா, 2500 ரூபா.
2500 ரூபாய்க்கு தானங்க எடுத்திருக்கீங்க. ஏதோ 2 லட்சத்துக்கு எடுத்தது மாதிரி ஓவரா பண்றீங்க. நம்ம பிள்ளைக்காக செலவு பண்ணாம யாருக்குங்க செலவு பண்ண போறோம்?
நம்ம பிள்ளைக்கு தான் சௌமியா, இல்லைன்னு சொல்லல. அதுக்காக ஒரு அளவு வேண்டாமா? ஒரு நாள் கூத்துக்கு இவ்வளவு செலவு பண்ணணுமா?
நம்ம படுற கஷ்டம் எல்லாமே நம்ம பிள்ளை ரோஹித் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான். அவனுக்காக செலவு பண்றதுல எந்த தப்பும் இல்ல. கடையில நின்று தேவையில்லாம கத்த வைக்காம போய் அவனுக்கு பிடிச்ச கலர்ல நல்ல ஒரு கோட் சூட்டா எடுங்க போங்க.
நீ எல்லாம் திருந்தவே மாட்ட சௌமியா.
போங்கங்க, பிள்ளைக்கு செலவு பண்றதெல்லாம் கணக்கு பார்த்துட்டு இருக்காம.
ச்சீ, என்னவோ போ.
எவ்வளோ இருந்தாலும் இந்த மனுஷனோட பிச்சைக்கார புத்தி மட்டும் இந்த மனுஷனை விட்டு போகாது. எப்பதான் திருந்த போறாரோ தெரியல.